இன்றைக்கி நம்ம செப்பனியா புஸ்தகத்தை தியானிப்போம். இந்த செப்பனியா புஸ்தகம் தீர்க்கதரிசியாகிய செப்பானியாவுக்கு கர்த்தர் உரைத்த வார்த்தைகள். இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் எந்த வருடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யோசியா என்கிற ராஜா, ஜோஷாயா என்று இங்கிலீஷில் போட்டிருக்கு. இந்த ராஜாவினுடைய காலகட்டம் 640லிருந்து 609 வரைக்கும் இருந்த கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஆன காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இந்த யோசியா ராஜா தெற்கு பகுதியாகிய யூதாவை ஆண்ட அரசர். இந்த தெற்கு பகுதி தான் நம்ம பார்க்குறோம். கொஞ்ச நாளைக்கு கர்த்தருக்கு பிரியமான ராஜாக்கள் வாழ்ந்த பகுதியாக இருந்தது. வடக்கு பகுதி இஸ்ரவேல் தேவனை விட்டு பிரிந்து ரொம்ப சீக்கிரத்திலே ஐடாலட்ரிக்குள்ளே போயிருச்சு. ஜெரோபோவம் காலத்தில் அவன் காளை கண்ணுக்குட்டிகளை பண்ணி வைத்தான். அதை வைத்ததுனால அவங்க தேவாலயத்துக்கு வராமல் அங்கேயே அந்த மக்கள் அங்கே வழிபட தொடங்கினாங்க என்பதை சொல்லி நம்ம பார்த்தோம். 10 கோத்திரங்கள் வடக்கு பகுதியில் இருந்தது. அவைகள் ரொம்ப சீக்கிரம் தேவனை விட்டு வழி விலகி அவங்க பாகாலை பின்பற்ற தொடங்கிட்டாங்க. அதன் நிமித்தம் அந்த தேசம் அசிரியர்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் தெற்கு பகுதியாகிய யூதா, அந்த பகுதியிலையும் பார்த்திங்கன்னா நிறைய ராஜாக்கள், வழி விலகின ராஜாக்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக மனாசே. இந்த மனாசே அவனுடைய காலகட்டத்தில் நிறைய ஐடாலட்ரி தேசத்தில் வந்துருச்சு. ஆனால் மனாசேக்கு பிறகு வந்த இந்த கிங் ஜொசாயா கர்த்தருடைய பார்வையில் செம்மையானதை செய்த ராஜா. இவருடைய நாட்களில் தேசத்தில் அவர் இந்த பாகாலுடைய மேடைகளை எல்லாம் அகற்றி கர்த்தரை உண்மையாய் பின்பற்றும்படி அவரை ஆட்சி செய்கிறார். அவருடைய காலத்தில் தான் இந்த செப்பனியா அந்த தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். இந்த செப்பனியா தீர்க்க தரிசன வார்த்தைகளில் நம்ம 3 அதிகாரங்கள் இருக்குது. முதல் அதிகாரம் யூதாவுக்கு விரோதமாக கர்த்தர் கொண்டு வந்த நியாய தீர்ப்பு. ஏன்னா யூதா தேசமாகிய இந்த தெற்கு பகுதி இதுவும் தேவனை உண்மையாக பின்பற்றாமல் முதலாவது ஆசாரியர்கள் சோரம் போகிறாங்க, அதுக்கப்புறம் ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்குறாங்க. இதன் நிமித்தம் அவர்கள் மேல் வரப்போகிற அந்த நியாய தீர்ப்பை குறித்து கர்த்தர் சொல்கிறார். ஸோ இது முதல் அதிகாரத்தில் இருக்குது. ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்திங்கன்னா அந்த யூதா தேசத்தை சுற்றி இருந்த மற்ற தேசங்கள், மோவாப், அம்மோன், மற்ற தேசங்களுக்கும் வரப்போகிற நியாய தீர்ப்பு அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. But then God, how is he going to restore everything அப்படிங்கிறத மூணாவது அதிகாரத்தில் பார்க்க முடியும். இப்படியா இந்த 3 அதிகாரங்கள் இருக்குது. அதில் நம்ம ஒன்றாவது அதிகாரத்தை இன்றைக்கி நம்ம தியானிப்போம். யூதாவுக்கு விரோதமாக கர்த்தர் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தைகளை நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும்? கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? ஏன்னா தேவனுடைய பார்வை எல்லோரையும் நோக்கினதாக இருக்குது.
அதாவது செம்மையாய் நடக்கிறவர்கள், அதற்கு பிறகு மற்றவர்களை குறித்தும் கர்த்தர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத குறித்து நம்ம வாசிக்க போகிறோம். ஆமோனின் புத்திரனாகிய யோசியா என்னும் யூதா ராஜாவின் நாட்களிலே எஸ்கினியாவின் குமாரனாகிய அமரியாவின் குமாரனாகிய கெதலியா என்பவனுடைய மகனாகிய கூஷின் குமாரன் ஜெப்பனியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம். தேசத்தில் உண்டானதை எல்லாம் முற்றிலும் வாரிக்கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் வாரிக்கொள்ளுவேன். நான் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் இடர்தற்கு ஏதுவானவைகளையும் துன்மார்க்கரோடும் கூட வாரிக்கொண்டு தேசத்தில் உண்டான மனுஷரை சங்காரம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் அந்த தேசத்துக்கு விரோதமாக சொன்ன காரியம் என்ன? இதை மாதிரி ஒரு நியாய தீர்ப்பை கொண்டு வரப்போகிறேன். துன்மார்க்கமாக நடக்கிற மனிதர்களோடு கூட மனுஷர் மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் சமுத்திரத்து மச்சங்களும் கூட துன்மார்க்கரோடு கூட வாரிக்கொள்ளப்படும். அப்போ ஒரு டிஸ்ட்ரக்ஷனை காட் கொண்டு வரும்போது we also see that the nature also suffers. We see the entire ecosystem வந்து துன்பத்துக்குள்ளே போகிறத வந்து இதில் பார்க்க முடியுது. நான் யூதாவின் மேலும் எருசலேமில் உள்ள எல்லா குடிகள் மேலும் என் கையை நீட்டி பாகாலில் மீதியாய் இருக்கிறதையும் ஆசாரியரோடும் கூட கெம்மரீம் என்பவர்களின் பேரையும் வீடுகளின் மேல் வான சேனையை பணிகிறவர்களையும் கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு மல்காமின் பேரிலும் ஆணையிட்டு பணிகிறவர்களையும் கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் கர்த்தரை தேடாமலும் அவரை குறித்து விசாரியாமலும் இருக்கிறவர்களையும் இவ்விடத்தில் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன். இப்போ தேவன் கொண்டு வரப்போகிற நியாய தீர்ப்புக்கு என்ன காரணம்? Why do God has to bring in such a calamity and destruction அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வார்த்தைகளில் அதுக்கு ஆன்சர் இருக்குது. என்ன சொல்கிறாரு? நான் வந்து யூதாவிலையும் எருசலேமிலையும் அங்கே உள்ள குடிகள் மேலே இந்த நியாய தீர்ப்பை கொண்டு வர்றேன். அவங்கள யார் முதல்ல தண்டிக்கப்பட போகிறாங்கன்னா பாகாலில் மீதியாய் இருக்கிறதையும், those who are of the Baals, இந்த பாகாலை வழிபடக்கூடிய ஒரு கூட்டம், அதாவது ஜீவனுள்ள தேவனை விட்டு இந்த மாதிரி ஒன்றும் இல்லாதவைகளை வழிபடக்கூடிய ஒரு குரூப், அவங்க ஃபஸ்ட்டு. அவங்களோடு கூட ஆசாரியரோடும் கூட கெம்மரீம் என்பவர்களின் பேரையும். இப்போ இந்த ஆசாரியர்கள்ங்கிறவங்க தேவனை குறித்து கர்த்தரை குறித்து மக்களுக்கு சொல்ல வேண்டியவங்க. இவங்க கர்த்தரை குறித்து பேசாமல் தேவனுடைய வசனத்தை போதிக்காம ஜனங்களை வஞ்சித்தவர்கள், அல்லது ஒரு ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் மாதிரி எதையாவது ஒன்று வேறு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்கள், இவர்களுக்கு தான் முதல்ல நியாய தீர்ப்புங்கிறார்.
அடுத்தது, வீடுகளின் மேல் வானசேனையை பணிகிறவர்கள், those who are worshipping. இந்த வானசேனை அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற தேவர்கள் அல்லாத மற்ற காரியங்கள், இந்த I think it is a angel worship, அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு காரியம். அப்புறம் கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு மல்காமின் பேரிலும் ஆணையிட்டு பணிகிறவர்கள். கர்த்தரையும் தேடுவாங்க, அதோட சேர்ந்து மற்ற தேவர்களையும் வழிபடக்கூடியவங்க. அப்புறம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறவர்கள், தேவனை வந்து செம்மையான இருதயத்தோடு பின்பற்றாமல் கொஞ்ச நாளைக்கு நல்ல சூழ்நிலைகள் இருக்கும்போது, சர்க்கம்ஸ்டான்சஸ் நல்லா இருக்கும்போது கர்த்தரை பணிந்து கொள்ளுதல், கொஞ்சம் சர்க்கம்ஸ்டான்சஸில் ப்ராப்ளம் வரும்போது, டிஃபிகல்ட்டிஸ் வரும்போது ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகிறவர்கள். இவங்க தான் ஆண்டவர் சொன்ன அந்த நெருக்கமான முள் மத்தியில் விதைக்கப்பட்ட விதைன்னு சொன்னார் இல்லையா? கர்த்தருடைய வசனம் வந்து விதைக்கப்படுகிற இடத்துல முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் என்ன செய்வாங்க? தேவனுடைய வசனத்தை குறித்து ஏதாவது வாழ்க்கையில் வரும்போது அல்லது சிற்றின்பங்களாகிய முள்கள் வாழ்க்கையில் வரும்போது தேவனை விட்டு பின்வாங்கி போகிறவர்கள், இவங்களுக்கும் இந்த நியாய தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கர்த்தரை தேடாமல் இருக்கிறவங்க, அவரை குறித்து விசாரியாமல் இருக்கிறவர்கள். ஸோ இது ரொம்ப ஆபத்து. என்னென்னா, those who don't care about God. ஏன்னா டே டு டே லைஃப்பில் தேர் ஸோ பிஸி, வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் பார்த்துட்டு ஆண்டவரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருக்கிறது, அவரை விசாரிக்காமல் இருக்கிறது, அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாங்க, ப்ரேயருக்குன்னு ஒரு டேயை வச்சுருக்கோன்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் டேயில் ஏதோ போனோம், அவர் ஃபார்மாலிட்டிக்கு ப்ரேயர் பண்ணோன்னு சொல்லிட்டு ஆண்டவரை குறித்து விசாரியாமலும் அவரை தேடாமலும் இருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த சங்காரம் வரப்போகுது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அடுத்தது, கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பாக மௌனமாய் இருங்கள், கர்த்தருடைய நாள் சமீபித்திருக்கிறது. கர்த்தர் ஒரு யாகத்தை ஆயத்தம் பண்ணி அதற்கு விருந்தாளிகளையும் அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய யாகத்தின் நாளிலே நான் அதிபதிகளையும் ராஜகுமாரரையும் மறுதேசத்து வஸ்திரம் தரிக்கிற யாவரையும் தண்டிப்பேன். வாசற்படியை தாண்டி கொடுமையினாலும் வஞ்சகத்தினாலும் தங்கள் எஜமான்களின் வீடுகளை நிரப்புகிற யாவரையும் அந்நாளிலே தண்டிப்பேன். அந்நாளிலே மீன் வாசலில் இருக்கிற கூக்குரலின் சத்தமும் நகரத்தின் இரண்டாம் பாகத்திலிருந்து அலறுதலும் மேடுகளிலிருந்து மகா சங்காரத்தின் இரைச்சலும் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மக்தேஷின் குடிகளே அலறுங்கள், வர்த்தகரெல்லாம் சங்காரமானார்கள், காசுக்காரர் யாவரும் வெட்டுண்டு போனார்கள். அக்காலத்திலே. ஓகே, இப்போது இந்த ரெண்டாம் பகுதியாகிய இந்த 7லிருந்து 12 வரைக்கும் உள்ள வசனங்களில் வந்து கர்த்தர் சொல்றாரு, ஆண்டவருக்கு முன்பாக மௌனமாய் அமைதியாய் உட்கார்ந்துருங்க.
Be still before God. அவருடைய நாள் சமீபத்திருக்கிறது. கர்த்தருடைய நாள் அப்படிங்கிற ஒரு டெர்மினாலஜி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கிலீஷில் வந்து the day of the Lord என்று சொல்லி. இந்த நாள் வந்து என்ன சொல், அந்த நாளில் என்ன நடக்குதான், கர்த்தர் ஒரு யாகத்தை ஆயத்தம் பண்ணுறாரு, அதுக்காக அநேகரை அழைப்பிக்கிறாரு. அந்த நாளில் வந்து என்ன செய்ய போகிறாராம், அதிபதிகள், ராஜகுமாரர்கள், த பிரின்ஸ், இந்த பெரிய பதவிகளில் இருக்கிற ராஜகுமாரர்கள், இவங்களை இது நான் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் தங்களுடைய வாசற்படியை தாண்டி கொடுமையினாலும் வஞ்சகத்தினாலும் தங்கள் எஜமான்களை வீடுகளை நிரப்புகிற யாவரையும் அந்நாளில் தண்டிப்பேன். இது எதை காண்பிக்குது? பொருளாசையை காண்பிக்குது. Those who are so much into idolatry, ஐடாலட்ரியும் பொருளாசையும் ஒன்று தான். Those who wanted to gather lot of wealth, அநேக அந்த இதை பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு அந்த நாளில் தான் நியாய தீர்ப்பு வரப்போகுது. மீன் வாசலில் இருக்கிற கூக்குரலின் சத்தமும் நகரத்தின் இரண்டாம் பக்கத்தில் இருக்கிற அலறுதலும் மேடுகளிலிருந்து இரைச்சலும் உண்டாகும்னு கர்த்தர் சொல்கிறாரு. அப்புறம் வர்த்தகர்கள், those who are business men, அவங்களுக்கு இந்த நியாய தீர்ப்பு வரப்போகுது. காசுக்காரர் யாவரும் வெட்டுண்டு போவார்கள். Those who are more into money and wealth, they are all going to be destroyed on that particular day. இப்போ பாருங்கள், அப்போது ஒன் ஆஃப் the thing நம்ம பார்க்குறோம், wealth can be a major distraction. கர்த்தரிடத்திலிருந்து நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகி போகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். பொருளாசை, இப்படிப்பட்ட காரியங்கள்லேருந்து நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இதையும் வந்து அந்த நாட்களில் ஆண்டவர் எடுத்து சொல்கிறார். அதுக்கு பிறகு சொல்கிறார், அக்காலத்திலே நான் எருசலேமை விளக்கு கொளுத்தி சோதித்து வண்டல் போல குழம்பி இருக்கிறவர்களும் கர்த்தர் நன்மை செய்வதும் இல்லை தீமை செய்வதும் இல்லை என்று தங்கள் இருதயத்திலே சொல்லுகிறவர்களுமான மனுஷரை தண்டிப்பேன். இன்னும் ஒரு தேர்ட் குரூப் ஆஃப் பீப்புள் ஆண்டவர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற ஜட்ஜ்மெண்ட் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் சொல்கிறாங்க ஆண்டவர் நல்லதும் பண்ண மாட்டார் கெட்டதும் பண்ண மாட்டார். பேசிக்கலி அவங்க வந்து தேவனை நிராகரிக்கிறாங்க. Those who deny God, they think that things happen by itself. எல்லாமே அது பாட்டில் நடக்குது. இயற்கை, எதை எடுத்தாலும் இயற்கைங்கிறத ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. Those things that they don't understand, அதாவது தேவனுடைய வல்லமையினால் நடக்கக்கூடிய சில நேர்த்தியான காரியங்கள் உண்டு. நம்ம பார்க்குறோமே, மாறி வரக்கூடிய சீசன்ஸ் ஒரு பக்கம், அது வந்து கரெக்டாக ஸ்ப்ரிங் வின்டர் ஒவ்வொரு சீசனும் கரெக்டாக நேர்த்தியாக வந்து போகுது. சன் கம்ஸ் அண்ட் செட்டில்ஸ், அதுவும் ரொம்ப நேர்த்தியாக நடக்குது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் உண்டாக்குன சிருஷ்டி கர்த்தர் இருக்கிறார். அதன் நிமித்தம்தான் இவைகள் உண்டாகிருக்கு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளாமல் தங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த இச்சையினால் அவங்க என்ன செய்கிறாங்க, தேவனை நிராகரிக்கக்கூடிய ஒரு கும்பல் ஒன்று இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, கர்த்தர் நல்லதும் பண்ண மாட்டார், கெட்டதும் பண்ண மாட்டார். இன்னும் சில பேர் இன்னும் போயிட்டு ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா எதுக்கு இவ்வளோ தீமை நடக்குது, ஏன் நல்லவனுக்கு கெட்டது நடக்குது, கெட்டவனுக்கு ஏன் நல்லது நடக்குது, இப்படிலாம் சொல்லி என்ன செய்வாங்க, தங்களுடைய இருதயத்தின் இச்சையின் நிமித்தம் தேவனை நிராகரிக்கக்கூடியவங்க இவங்க மீது நியாய தீர்ப்பை கொண்டு வருவேன்கிறார். அவர்களுடைய ஆஸ்தி கொள்ளையாகும், அவர்களுடைய வீடுகள் பாழாய் போகும். அவர்கள் வீடுகளை கட்டியும் அவைகளிலே குடியிருக்க மாட்டார்கள். அவர்கள் திராட்சை தோட்டங்களை நாட்டியும் அவைகளின் பழரசத்தை குடிப்பதில்லை. கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனம் கசந்து அலறுவான். அந்த நாள் உக்கிரத்தின் நாள், அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள், அது அழிவும் பற்கடிப்புமான நாள், அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள், அது அரணிப்பான நகரங்களுக்குள்ளும் உயரமான கொத்தளங்களுக்குள்ளும் விரோதமாக எக்காளம் ஊதுகிற ஆர்ப்பரிக்கிறதுமான நாள். மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால் அவர்கள் குருடரை போல நடக்கும்படி நான் அவர்களை வருத்தப்படுத்துவேன். அவர்கள் இரத்தம் புழுதியைப் போல சொரியப்படும், அவர்கள் மாம்சம் எருவை போல கிடக்கும். கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது. அவருடைய எரிச்சலின் அக்கினியினால் தேசமெல்லாம் அழியும், தேசத்தின் குடிகளெல்லாம் சடுதியாய் நிர்மூலமா பண்ணுவார். இப்போ ஆண்டவர் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிற ஒரு நாள், அது கர்த்தருடைய நாளாக இருக்குது. அந்த நாளில் வீடுகள் பாழாகுது, அதில் குடியிருப்புக்கிறவங்க இல்லாமல் போயிடுறாங்க. தங்களுக்கென்று மிகுந்த வெள்ளி தங்கம் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கிறாங்க. They are wealthy, they have everything. But அந்த நாளில் ஒருத்தரும் என் கையிலிருந்து உன்னைய காப்பாற்ற மாட்டாங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். இப்போ இதை பார்க்கும்போது one thing we can understand that mankind தன்னுடைய பராக்கிரமத்தினால என்னதான் செல்வத்தை சேர்த்தாலும் ஆஸ்தியை சேர்த்தாலும் புகழை சம்பாதித்தாலும் கர்த்தருடைய நாள் என்று ஒன்று வரும் பொழுது அதில் யாரும் ஒரு மனுஷனை தப்புவிக்க முடியாது. கர்த்தருடைய கிருபையினால் மாத்திரம்தான் ஒரு மனிதனால் காக்கப்பட முடியும். We can only be saved by His saving grace and mercy of the Lord Almighty. அதனால தான் அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற ஒவ்வொருத்தருமே பாக்கியவான்களாக இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய நிலையற்ற செல்வமும் ஐஸ்வர்யமும் மற்ற காரியங்களும் நம்மை ஒருபோதும் காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம் இருக்குது, எவ்ரி திங் ஃபேவரபுள் அப்படின்னு சொல்லி அதனால் நான் ஸ்திரமாக இருக்கிறேன், அதுவும் கிடையாது. Not the environmental factors or current timelines அப்படி கிடையாது. ஏன்னா we do not know what is the time God has appointed for a calamity or a destruction. அப்போ அந்த நாளில் இந்த நியாய தீர்ப்பை வந்து கர்த்தர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாரு. யார் மூலமாக? இந்த செப்பானியா மூலமாக யோசியாவுக்கு சொல்கிறார். இப்படி சொன்ன இந்த வார்த்தைகள் நிறைவேறுதலுக்கு வந்தது. எப்போ தெரியுமா? இந்த வார்த்தைகளை கர்த்தர் சொல்லும்போது இந்த ராஜா யோசியா இருக்கிறார் பாருங்க, அவர் நீதியாய் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற நல்ல ராஜா. 31 வருஷம் அவர் ஆளுகை செய்கிறாரு. அந்த டயத்தில் காட் இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு பிறகு யோகாஸ் அப்படிங்கிற யோகாஸ் என்கிற அவருடைய பையன், ஜோசியாவுடைய பையன் அரசாள்றான். அவன் வெறும் 3 மாதம் அல்லது கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக 1 இயர் அவனுடைய பீரியட்னு சொல்கிறாங்க. அவன் எகிப்தியர்களால் பிடிக்கப்பட்டு போயிட்டான். இவன் கர்த்தருடைய பார்வைக்கு உத்தமமாக இருக்கலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜோயாக்கிம் என்று சொல்லக்கூடிய யோயாக்கிம் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். இவனுடைய காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா பாபிலோனியர்களுடைய கரத்தில் யூதா வந்து முடக்கப்பட்டு போகுது, மிகவும் ஒடுக்கத்துக்குள்ளே போகுது. இவனுடைய ஆட்சி காலம் 10 வருஷம். இந்த பீரியடில் தான் வந்து பார்த்திங்கன்னா பாபிலோனியர்களுடைய கரம் வந்து பலத்து அந்த தேசம் வந்து ஒரு விதமான ஒரு ஒடுக்குதலுக்குள்ளே போக தொடங்குது. அடுத்தது எக்கோனியா என்று சொல்லக்கூடிய ஜக்கோனியா, இவன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோசியாவுடைய கிரேட் கிராண்ட்சன், இவனுடைய கிரேட் கிராண்ட்சன் ஆஃப் ஹெசக்கையா. இவனுடைய பீரியடில் தான் என்ன நடக்குது, பாபிலோனியர்களால் யூதா சிறைப்பிடிக்கப்பட்டு போகுது. கர்த்தர் சொன்ன இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள், இந்த அழிவுகள் இந்த பாபிலோனியர்கள் காலத்தில் நிறைவுதலுக்கு வருது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எச்சரிப்பு கொடுக்குறாரு யோசியா காலத்தில், நீங்கள் உத்தமமாக தேவனை பின்பற்றுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் தேசத்தில் இப்படி ஒரு அழிவு வரும்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாரு. ப்ரொனவுன்ஸ் பண்ணி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அது நடக்குது பாருங்கள். 31 வருஷம் ப்ளஸ் ஒரு 10, இங்கே ஒரு 11, ஏறக்குறைய 40-50 ஆண்டுகள் கழித்து இது நிறைவேறுதலுக்கு வருது. அப்போது God is so long suffering and patient அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு, இதுக்கு முன்னாடியும் அக்கிரமம் பண்ணாங்க, அது எல்லாவற்றையும் அவர் வந்து பொறுத்து கொண்டார். ஆனாலும் இவருடைய ஜோசியாவுடைய காலத்தில் தேசம் வந்து நல்லா இருக்குது.
அப்போவே இந்த ப்ரொனவுன்சியேஷனை கொடுக்குறாரு ஆசாரியர்கள் மூலமாக, நீங்கள் மனம் திரும்புங்க, நீங்கள் மனம் திரும்பவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட காரியம் வரும்னு சொல்கிறாரு. ஆனால் அதை அவங்க கேட்காம தொடர்ந்து தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணாங்க. அதற்கு பிறகு இப்படிப்பட்ட காரியம் நடைபெற்றதை வந்து பார்க்கிறோம். சரி, அப்போ இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, one thing, the deceptive heart of mankind. இந்த பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம், பாவ சிந்தனை, இச்சை என்பது மனிதனுடைய இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாக இருக்குது. ஆகையினால் அது தேவனை விட்டு சோரம் போவதாகவே இருக்குது. அநேக காரியங்கள் நம்மை தேவனை விட்டு பிரிக்கக்கூடியதாகவே இருக்குது என்பதுதான். ஏன்னா இந்த உலகம் நமக்கு கர்த்தரை நினைவுபடுத்துவதில்லை. காரணம் என்ன? There are things of this world that attracts us towards other things. உலகத்தில் தான் இருக்கிறோம், நமக்கு உலகத்தில் காரியங்கள் இருக்குது. ஆனாலும் நம்முடைய இருதயம் உத்தமமாக கர்த்தரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நமக்கு உதவி செய்வது கர்த்தருடைய வசனம் ஒன்று தான். அவருடைய வார்த்தையில் இருந்து நம்ம இந்த எச்சரிப்பை பெற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற தேவன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தன்னுடைய ஆவியை அளித்த தேவன் நம் மத்தியிலே உலாவுவதனால ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பு மௌனமாய் இருந்து அவருடைய வார்த்தையை தியானித்து அவரது சித்தத்தின்படி செய்ய நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகள் தேசத்தில் வரும் பொழுது நாம் நம்மை காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வரப்போகிற அழிவை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அதையும் கூட கர்த்தர் வந்து அடுத்த அதிகாரத்தில் சொல்கிறாரு. ஆனால் நீங்களும் நானும் ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும். ஏன்னா தேசம் முழுவதும் வரக்கூடிய அழிவுகள் என்று வரும் பொழுது என்ன செய்கிறாரு கர்த்தர்? வந்து தன்னுடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களை என்றும் அவர் காப்பாற்றுகிறாரு அழிவிலிருந்து.